உண்டி கொடுத்தோன் உயிர் கொடுத்தோன் என்று சொன்னதும், பசிப்பினி மருத்துவன் இல்லம் அணித்ததோ செய்ததோ என்று ஒரு பகிர்தல் அறம் பேசியதும் தமிழ் மொழி மட்டும்தான். சிந்துவெளியில் கோபுரமும் இல்லை, பிரமிடுகளும் இல்லை, ஆனால் குப்பை தொட்டிகள் இருந்தன. யாருக்கு பிடிக்காது என்பதை புரிந்து கொள்வது அதன் உடல் மொழியை வாசிப்பது என்று நான் நினைக்கிறேன். சிந்துவெளிக்கு பெண்களை பிடிக்கும், பெண் தெய்வங்களை பிடிக்கும்.
சங்க இலக்கியத்தில் எருமை மருத நிலத்தின் சிறப்பை உணர்த்தும் அண்ணல் ஏறு, அணிநடை எருமை என்று போற்றப்படுகிறது. சிந்து சமவெளியிலும் சங்க காலத்திலும் கருப்பு நிறத்தை போற்றி பாராட்டியுள்ளனர் என்று அண்மையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் தமிழின் தொன்மை இன்றைய நிலையும் எதிர்கால வாய்ப்புகளும் என்ற கருத்தரங்கில் r balakrishnan IAS பேசினார்.
யாருக்கு பிடிக்காது என்பதை புரிந்து கொள்வது அதன் உடல் மொழியை வாசிப்பது என்று நான் நினைக்கிறேன். சிந்துவெளிக்கு பெண்களை பிடிக்கும், பெண் தெய்வங்களை பிடிக்கும். ஆகிய அதில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பெண், ஒரு சின்ன குறுமகள், அவளுடைய ப்ரீ டீன் என்று சொல்லப்படுகிற ஒரு 13 வயது இருக்கும், சைஸ் 0, மிகவும் ஒல்லியாக இருக்கிறாள், மாநிறத்தில் இருக்கிறாள். அவளுடைய சிறப்பான உதடுகள், கை முழுவதும் வளையல்களை அணிந்திருக்கிறாள். அந்த பெண் அவள்தான் சிந்துவெளியினுடைய நடன மங்கை என்கிறார்கள். ஆனால் நான் நடன மங்கை என்று சொல்ல மாட்டேன். It's embodiment of confidence. ஒரு சாரணர் இயக்கத்தில், ஒரு NCCயில், ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை போல அவள் கம்பீரமாக நிற்கிறாள். அப்படிப்பட்ட பெண்ணை பற்றி இந்தியாவில் ஒரு வரி எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது அம் மா மேனி நிறை தொடி குறுமகள் என்ற சங்க இலக்கியம் வரிதான். அம் என்றால் அழகிய, மாமேனி என்றால் கரிய நிறத்தை உடையவள், கை முழுவதும் வளையலை அணிந்தவள், அவள் ஒரு குறுமகள், ஒரு பிரீட்டி என்று இந்த ஒற்றை வரி வேறு எந்த யாரும் எழுதவில்லை. ஆகவே அந்த நடனமங்கை என்று சொல்லப்படுகிற மொகஞ்சோதராவின் சிற்பம் சிந்துவெளியின் உடல் மொழி, அது எழுதப்பட்டிருக்கிற ஒற்றை மொழி சங்க இலக்கியம் எழுதிய தமிழ் மொழி. இப்படி நீங்க எந்த வகையில் பார்த்தாலும் ஒரு நகரத்தை இரண்டாக பிரிக்கிற டைகாட்டமஸ் என்று சொல்லப்படுகிற நகர அமைப்பு, ஒரு இரண்டு பகுதியாக பிரிந்திருக்கிற நகர அமைப்பு சிந்துவெளியினுடைய எல்லா நகரங்களையும் நாம் பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி என்று பிரிந்திருக்கிறது. இதை பற்றி இப்படிப்பட்ட ஒரு நகர அமைப்பை தெல்ல தெளிவாக விளக்கி ஒரு இலக்கியம் எழுதப்பட்டிருக்கிறதால் அது தமிழ் மொழியில் மட்டும்தான், சங்க இலக்கியத்தில் மட்டும்தான் இருபால் பெயரிய ஊருகெழு மூதூர் என்று இரண்டாக பிரிக்கப்பட்ட டைகாமட்டமஸ் வில்லேஜ் நகரங்களை பற்றி சங்க இலக்கியம் தான் பதிவு செய்கிறது. இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் சங்க சிந்துவெளியினுடைய உடல்மொழி, பெண் உரிமை, சங்க இலக்கியத்தில் பாடல்களை பாடிய புலவர்கள், அவருடைய தன்னுணர்ச்சி கவிதைகள், ஒரு தூதுவரை போல செயல்பட்ட ஔவையார், இப்படி ஒரு பெண் உரிமையை கடவுள் எல்லாம் கடல் கெழுத்தில் கடல் கெழு செல்வி, காணமர் செல்வி, கொல்லிப்பாவை, கொற்றவை, பழையோர் என்று தாய் தெய்வங்களை தலையில் மீது வைத்து கொண்டாடிய சங்க இலக்கியம். அதை போலவே அந்த தாய் தெய்வத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்த உடல் மொழி சிந்துவெளிக்குரியது, அதனுடைய எழுத்து மொழி சங்கத்திற்குரியது.
சிந்துவெளி மக்களை பார்த்து கல்வி அறிவில்லாதவர்கள் என்று யாராவது சொல்லிவிட முடியுமா? எங்கு பார்த்தாலும் ஒரே வகையில் இருக்கக்கூடிய கல்வி சாமானியர்களிடம் இருந்த ஒரு ஒற்றை பண்பாடும் ஒரு ஒற்றை மொழியும் வேற எதுவும் இருக்கிறதா? ஐயா அவர்கள் சொன்னார்கள், கல்விக்கு கொடுக்கப்பட்ட இன்றியமையா தன்மையை அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும் என்று முதல் கல்வி கொள்கையை அறிவித்தவன் பெயர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்பதில் ஆச்சரியம் எதுவும் இருக்கிறதா? எப்படி சொல்றாங்க? கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன்கண் படுமே, எத்திசை செலினும் அத்திசை சோரே என்று சொன்னவள் ஔவையார். அது மணிமேகலை. இந்த தொடர் மரபு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, பெண் உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பது. ஆனால் மற்ற இடங்களில் அரசர்களின் சார்பாக கல்வெட்டுக்கள் எழுதப்பட்ட காலத்தில் அதற்கும் முன்பாகவே பானையிலும் பாறையிலும் எழுதியது தமிழில். பானையில் எரியவன் யாராக இருக்க முடியும்? ஒன்று பானையை செய்தவன் அல்லது பானையை வாங்கியவன். இவர்களில் யாருமே பெரிய சாமானிய மக்கள் தான். சாமானிய மக்களின் கையில் கல்வி இருந்தது என்பதான் தமிழ் சமூகத்தின் பெருமை. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாகத்தான் சிந்துவெளி இருந்திருக்கிறது. சிந்துவெளியின் இன்னொரு உடல் மொழியை பாருங்கள். எகிப்திய நாகரிகத்தில் பிரமிடு கட்டப்பட்டது. அது பெரும் மன்னர்களுக்காக, ஆளும் வர்க்கத்திற்காக கட்டப்பட்ட சமாதி. சுமேரிய நாகரிகத்தில் பெரும் கோயில்களும் கோயில் சுவர்களும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அது பெரும் வேந்தர்களுக்கான, பெரிய மன்னர்களுக்கானது. ஆனால் சிந்துவெளியில் கோபுரமும் இல்லை, பிரமிடுகளும் இல்லை. ஆனால் குப்பை தொட்டிகள் இருந்தன, வடிகால்கள் இருந்தன. அது மேற்கு பகுதியிலும் இருக்கிறது, கிழக்கு பகுதியிலும் இருக்கிறது. தானிய களஞ்சியம் இருந்தது. தானிய களஞ்சியம் வைத்திருந்தது என்பது சிந்துவெளியினுடைய உடல் மொழி. ஆனால் உண்டி கொடுத்தோன் உயிர் கொடுத்தோன் என்று சொன்னதும், பசிப்பினி மருத்துவன் இல்லம் அணித்ததோ செய்ததோ என்று ஒரு பகிர்தல் அறம் பேசியதும் தமிழ் மொழி மட்டும்தான். மற்ற இடத்தில் உனது பசி வேறு, எனது பசி வேறு, நீ பசியாக இருப்பதற்கு உனது பழைய ஜென்மத்தினுடைய செய்த பலாபலன்கள் பூர்வ ஜென்ம பலன் என்று மற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது இம்மை கருதி செய்யவில்லை, மறுமை கருதி செய்யவில்லை, நான் இம்மை கருதி செய்கிறேன், வறுமையை கருதி செய்கிறேன், பகிர்ந்து கொடுக்கிறேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பகிர்ந்துண்டு வாழ்தல் என்ற கோட்பாடுகளை பேசிய அதற்கு ஒரு வாரிசாக வந்த ஒரு ஒற்றை இலக்கியம் இருக்கிறது என்றால் அது சங்க இலக்கியம். அந்த கோட்பாட்டுக்கு உரிமையானது தமிழ்ச்சங்க இலக்கியமும் தமிழ் மொழியும் தான். இப்படி எழுத்தறிவு, பெண் உரிமையாக்கம், நகர்மய பண்பாடு, ஏற்றுமதி இறக்குமதி வணிகம். ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை பற்றி வேறு எந்த மொழியாவது இவ்வளவு தெளிவாக பேசியிருக்கிறதா? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும், நீரில் வந்த நிமிர்பரி புரவி. தமிழ்நாட்டிற்கு புரவிகள் தரையின் வழியாக வரவில்லை. அசோகனின் மௌரிய படை ஒருபோதும் தமிழ்நாட்டை தொட்டதில்லை. ஆனாலும் இங்கே புரவிகள் வந்தன. அது நீர் வழியாக வந்த அரேபிய குதிரைகள் என்பதை கீழடியில் நிறுவி இருக்கிறது. அப்படி பாருங்க, சிந்துவெளியில் ஒரு மாட்டை, ஒரு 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 ஹி பஃபலோவை நான்கைந்து சேர்ந்து பேர் அடக்குவதை நான் அதை பற்றி கூட நான் அசைவூட்டம் பதிவு செய்திருக்கிறேன். ஒரு மாட்டோடு ஏறு தழுவலை அப்படியே காட்சியாக பொறித்திருக்கிறது சிந்துவெளி. அது அதன் உடல் மொழி. அதற்கான ஒரு நேர்முக வர்ணனையை படிக்க வேண்டும் என்றால் முல்லைக்கலியில் சோழன் நல்லுருத்தன் எழுதிய எழுந்தது துகள் ஏற்றது மார்பு கலங்கினர் பலர் கலங்கினர் பலர் என்று சொல்லுகிற அந்த பாடல் தான் அதற்கு இணையான பாடல். ஆனால் இன்று வரை பாலமேட்டிலும் அவனியாபுரத்திலும் அலங்காநல்லூரிலும் அந்த ஜல்லிக்கட்டு மரபு தொடர்கிறது என்று சொன்னால் அது உடல் மொழி, இது எழுதிய மொழி. அதை போலவே ஒரு நகரத்திற்கு அருகே இரண்டு சேவல்கள் புடைத்துக் கொண்டு நிற்கின்றன, சண்டையிடும் சேவல்கள். அந்த சண்டை சேவல் கோழி மரபு இன்று வரை தமிழ்நாட்டில் தொடரப்படுகிறது. சங்க இலக்கியம் பதிவு செய்கிறது. ஈந்தலூரிலும் அரசராபுரத்திலும் ராசவேலு கூட இந்த கண்காட்சியில் வைத்திருக்கிறார். ஈந்தலூரிலும் அரசராபுரிலும் சண்டையிட்டு சென்ற கீழச்சேரி சேவல் மேலச்சேரி சேவலுக்கு வைக்கப்பட்ட நடுகள், அதில் ஒரு சேவலுக்கு பொற்கூற்றி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதாவது கோல்டன் சேவல், அந்த தங்க தாரகை என்கிற மாதிரி தங்க சேவலுக்கு ஒரு பொற்கொற்றிக்கு ஒரு நடுகல் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே நேரம் கருதி நான் முடிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த சிந்துவெளியின் உடல் மொழி என்பது சிந்துவெளியின் மொழி எதுவாகவானாலும் இருந்து விட்டு போகட்டும், படித்தவர்கள் சொல்லட்டும். இந்த ஒரு மில்லியன் டாலர் அறிவிப்பு கூட நமது மொழி மட்டுமல்ல, நமது உடல் மொழியும் ஆகும். ஏனென்றால் சிந்துவெளி பொறுப்புகளில் சரஸ்வதி என்று எழுதியிருக்கிறது, அகஸ்தியர் என்று எழுதியிருக்கிறது, அது எழுதியிருக்கிறது, இது எழுதியிருக்கிறது என்று சொல்ல யாரேனும் விரும்பினால் அவர்களை நாங்கள் வேண்டி விரும்பி அழைக்கிறோம். சென்னைக்கு டிக்கெட் போட்டு வந்து விடுங்கள், நாங்கள் அறிஞர்களை அழைக்கிறோம், நீங்கள் இந்த உலகம் ஒப்புக்கொண்டபடி சொல்லிவிட்டு இந்த 1 மில்லியன் டாலரை வாங்கி கொண்டு போங்கள் என்று சொல்கிறோம். வருவதற்கு ஆள் இல்லை. அதனால் தான் அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார். இந்த உலகத்தில் சர் ஜான் மார்ஷலுடைய பெயரை நினைவு வைத்து சிந்துவெளி நாளை கொண்டாடுகிற ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் மட்டும்தான். இந்த உலகத்தில் ஜான் மார்ஷலுக்கென்று ஒரு சிலை எழுப்பப்பட்டிருக்கிறது என்றால் அது சென்னையில் மட்டும்தான். இந்த சிலையை எழுப்பியதுதான் தமிழ்நாட்டின் உடல் மொழியும் பேசும் மொழியும் எல்லா மொழியும். அதன் மூலமாக சிந்துவெளி பற்றிய உரையாடலை நாங்கள் முன்னெடுக்க விரும்புகிறோம். சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே என்று நான் தொடர்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக பேசி வருகிறேன். இன்னும் கீழடிக்கு சென்று பாருங்கள். கீழடியில் இருக்கும் போது சங்க இலக்கியம் நினைவுக்கு வருகிறது. சங்க இலக்கியத்தை படிக்கும் போது கீழடியும் சிவகளையும் கொற்கையும் நினைவுக்கு வருகிறது. ஆக ஒரு அகழாய்வு திடத்தில் ஒரு இலக்கியத்தை நினைவிற்கு வருவதும், அதனால் தான் நான் சொல்கிறேன், கீழடி என்பதும் சிவகலை என்பதும் இன்னும் முழுவதுமாக வாசிக்கப்படாத சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்பது இன்னும் முழுவதுமாக தோண்டப்படாத கீழடி, இன்னும் முழுவதுமாக தோண்டப்படாத சிவகலை என்று சொல்லுகிறோம். தோண்டாத துயரத்தை தோண்டி தீர்க்க விரும்புகிறோம். அதைவிட பெரிய ஒரு துயரம் இருக்கிறது, தோண்டிய பின்னால் அந்த அறிக்கையை வெளியிடாத துயரம், அது பெருந்துயரம். அதனால் தான் தோண்டாத துயரத்தை தோண்டி தீர்ப்போம், அறிக்கை விடாத அதைவிட பெரிய துயரத்தை அறிக்கை விட்டு தீர்ப்போம் என்று உறுதிமொழி அளித்து விடைபெறுகிறேன். ஒரு விரைவு கருதி நான் வேகமாக பேசி முடிக்க வேண்டிய சூழல். நான் அந்த கூட்டத்திற்கு 11 மணிக்கு, அதுவும் தொல்காப்பிய சுழலரங்கம், சரியாக 11 மணிக்கு நாங்கள் தொடங்கி விட்டு விடுவோம். தனஞ்சயன் அவர்கள் பேசுகிறார்கள், அதற்காக விடைபெறுகிறேன்.